இந்த பாடல் ஆலமரம் நெஞ்சிலே நிறைஞ்சிருக்கு சொல்லப்படுற அந்த பாடல் எங்களுடைய கிராமத்து மண் வாசனையும் நாங்கள் எங்களுடைய தமிழீழ தமிழீழத்திலே நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கையையும் மிக அழகாக ஒரு ஒரு கண்முன்னே ஒரு கொண்டு வரக்கூடிய ஒரு அழகான பாடல். இந்த பாடலை நாங்கள் கண்களை மூடி கேட்டால் எங்களுக்கு இப்போ நாங்கள் புலம்பெயர்ந்த தேசங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த பாடல் எங்களை அந்த எங்களுடைய தாயகத்துக்கே அந்த கிராமிய வாழ்க்கை முறைக்கே ஒரு அழகாக ஒரு கொண்டு சென்று அந்த பாடல் எங்கள் நாட்டில் சொந்த ஊரில் எல்லாமே உயிர்த்திருக்கு. நாங்கள் எங்கள் இங்கே எல்லாரும் ஃப்ரோசன் சாப்பாடு அதான் சாப்பிட்றோம். எங்களுக்கு எல்லாம் எங்களுடைய தாய் நாட்டிலே அனைத்தும் உயிர்த்து உயிர் உயிர்ப்போடு இருக்குன்னு சொல்லி அந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். அந்த பாடலை பார்ப்போம். ஆலமரம் நெஞ்சில் நிறைந்திருக்கு பாடலை பார்ப்போம். எங்க நாட்டில சொந்த ஊரில எல்லாமே உயிர்த்திருக்கு. அந்நிய நாட்டில அடுத்தவன் வீட்டில எங்கதான் வாழ்ந்திருக்கு, எங்கதான் வாழ்ந்திருக்கு. ஆலமரம் நெஞ்சில நிறைஞ்சிருக்கு, அந்த ஆலமரம் நெஞ்சில நிறைஞ்சிருக்கு, அந்த மாமரம்தான் உள்ளத்தில் கலந்திருக்கு. முற்றத்திலே நின்ற வேப்பமரம் மனசிலதான் பூத்திருக்கு, கிணத்தடியிலே வாழை மரம் தலைமுறையாய் தவம் கிடக்கு. எங்க நாட்டில சொந்த ஊரில எல்லாமே உயிர்த்திருக்கு. அன்னியன் நாட்டில அவன் வீட்டில எங்கதான் வாழ்ந்திருக்கு. ஆலமரம் நெஞ்சில நிறைஞ்சிருக்கு. அந்த மாமரம்தான் உள்ளத்தில் கலந்திருக்கு. சந்தியில புளிய மரம் சங்கதிகள் சொல்லுது. குளத்தங்கரை மருதமரம் குளிர் நிலவை தேடுது. சந்தியில புளிய மரம் சங்கதிகள் சொல்லுது. குளத்தங்கரை மருதமரம் குளிர் நிலவை தேடுது. நான் குடித்த இளநீர் தென்னை வருந்தி என்னை அழைக்குது. நான் குடித்த இளநீர் தென்னை வருந்தி என்னை அழைக்குது. வானுயர்ந்த கரும்பனையும் வா என்று கூவுது. வானுயர்ந்த கரும்பனையோ வா என்று கூவுது. அந்த ஆலமரம் நெஞ்சில நிறைஞ்சிருக்கு. அந்த மாமரம்தான் உள்ளத்தில் கலந்திருக்கு.
பாலை மரக்கிளைகளெல்லாம் மஞ்சள் முடிச்சாயுது. வயல் காட்டில் நாவல் மரம் காதல் ஜோடி தேடுது. பாலை மரக்கிளைகள் எல்லாம் மஞ்சள் மூடி சாயுது. வயல் காட்டு நாவல் மரம் காதல் ஜோடி தேடுது. ஆவரசும் பூவரசும் கொஞ்சி விளையாடுது. ஆவரசும் பூவரசும் கொஞ்சி விளையாடுது. செவ்வரத்தம் பூச்சிரித்து மண்ணின் கதை பாடுது. செவ்வரத்தம் பூச்சிரித்து ஈழ மண்ணை பாடுது. மா வீரர்களை பாடுது. ஆலமரம் நெஞ்சில நிறைஞ்சிருக்கு. அந்த ஆலமரம் நெஞ்சில நிறைஞ்சிருக்கு. அந்த மாமரம்தான் உள்ளத்தில் கலந்திருக்கு. முற்றத்திலே நின்ற வேப்பமரம் மனசிலதான் பூத்திருக்கு. கிணத்தடியிலே வாழை மரம் தலைமுறையாய் தவம் கிடக்கு. எங்க நாட்டில சொந்த ஊரில எல்லாமே உயிர்த்திருக்கு. அந்நிய நாட்டில அவன் வீட்டில எங்கதான் வாழ்ந்திருக்கு, எங்கதான் வாழ்ந்திருக்கு, எங்கதான் வாழ்ந்திருக்கு. நன்றி. இந்த பாடல் ஒவ்வொரு அந்த பாருங்க, அந்த ஆவரசும் பூவரசும் கொஞ்சி விளையாடுது, செவ்வரத்தம் பூச்சிரித்து மண்ணின் கதை பாடுது. ஒவ்வொரு வரியும் எங்களை அந்த தாயக நினைவுகளுக்கு கொண்டு சென்றுவிடும் ஒரு அழகான பாடல்.
இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருப்பார் பாடகர். இவருக்கு நன்றி. இந்த பாடலை தந்த இசையமைப்பாளருக்கு நன்றி. உண்மை எனக்கு தெரியாது யார் பாடினார்னு சொல்லி. பாடினவர் மேபி செல்லப்பாண்டியனாக இருக்கலாம் நினைக்கின்றேன். இந்த பாட்டுக்கு இசையமைத்தவர் எனக்கு தெரியாது. நான் அந்த விவரங்களை சேகரித்துக் கொண்டிருக்கின்றேன். மீண்டும் இன்னொரு பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.